نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع اليه سبيلا ومن كفر فان الله غني عن العالمين صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم من اراد الحج فليتعجل சதப ரசூலுல்லி வசல்லம் எல்லா புகழும் அல்லாஹு நாயகம் உரித்தார்கள் ரசூலுல்லு அலஹி வசல்லம் அவர்களின் மீதும் தர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜம்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் சங்கைக்குரிய துல் காதா மாதம் நம்மிடையே நடந்து கொண்டிருக்கிறது அபிகல் நாயகம் சல்லாஹோ அலைஹி வசல்லம் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிய மாதம் இது இதுக்காக வேண்டி புறப்பட்டு சென்ற மாதம் இது அபிகள் நாயகம் சல்லல்லாஹோ அலைஹி வசல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்டு உலகம் முழுக்க இருக்கிற ஹாஜிகளெல்லாம் தங்களுடைய ஹஜ் பயணத்தை துவக்கி இருக்கிற நேரம் இது உலகத்தின் மூளை முடுக்கெல்லாம் எட்டு திசையிலே இருந்தும் நகரை நோக்கி நோக்கி சாரசாரையாய் ஹாஜிகள் படையெடுக்கிற ஒரு அருள்மிக்க காலம் தொடங்கி இருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹு வசதி வாய்ப்பும் உடல் நலமும் இந்த இரண்டும் உள்ளவர்கள் மீதெல்லாம் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான் அல்லாஹுவின் அல்லாஹுவுக்காக வேண்டி மக்கள் ஹஜ்ஜு செய்வது பாதையால் சக்தி பெற்றவனுக்கு உடலாலும் உயிராலும் வழியாலும் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது அல்லாஹ் கடமை என்கிறான் பெருமானார் சல்லாஹூ அலிக் வசல்லம் சங்கமிக்க சஹாபாக்களினுடைய சபையிலே அறிவிக்கிறார்கள் இன்னல்லாக கதப ஆலைக்கு முல் ஹஜ் அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமை

அதாவது இவ்வாறு நீங்கள் கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அலிகம் இந்த உம்மத்தை ஹஜ்ஜின் விஷயத்தில் வழி நடத்தினார்கள் என்பது ஆயுளில் முறை கட்டாய கடமை அதற்கு மேல் செய்தால் அது நஃபிலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள் நாம் வசதி புனிதாய்ப்பிருந்தும் இதுவரை அதை நிறைவேற்றாதவர்கள் என்னென்னவோ காரணங்களை சொல்லி தள்ளி போடுபவர்கள் குமர்காரியம் இருக்கிறது என்று சொல்வோர் வீடு கட்டிவிட்டு போக வேண்டும் என்று சொல்வோர் லைஃப்ல செட்டில் ஆகிவிட்டு போவோம் என்று சொல்வோர் இவர்களெல்லாம் ஹஜ் கடமைக்கு முன்னாலேயே இறுதி பயணமான மண்ணரை பயணத்திற்கு போய்விடுகிறார்கள் என்பதுதான் மிகவும் அகால வருத்தமான விஷயம் ஹஜ்ஜு கடமையான உடன் ஹஜ் செய்ய வேண்டும் குமரு காரியம் ஹஜ்ஜுக்கு தடையாக முடியாது வீடு கட்டுவதோ கடனோ அதோ இதோ என்னென்னவோ காரணங்களை சொல்லி அது ஹஜ்ஜுக்கு பொருத்தம் இல்லாத காரணங்களை சொல்லி ஹஜ்ஜை தள்ளி போட முடியாது வசதி வாய்ப்பு இருந்துவிட்டால் உடல் நலமும் இருந்துவிட்டால் வயது கூட பாரபட்சமில்லை அது இருபது வயதானாலும் ஹஜ்ஜுக்கு கடமையாகிவிடும் செய்தாக வேண்டும் அறுபது வயது வரை காத்திருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை இஸ்லாத்தின் கடமைகள் என்ன என்று கேட்கிற போது கலிமா தொழுகை நோன்பு ஜகாத் ஹஜ் என்று சொல்லுவோம் அல்லவா சொல்லுவதில் தான் இது கடைசி செய்வதில் ஆயுளில் கடைசி அல்ல பல இப்படி புரிந்து கொள்ளுகிறார்கள் கடைசியா தானே எனவே முன்னால் செஞ்சால் போதும் என்று சொல்பவர்கள் யோசிக்க வேண்டும் தேதி நமக்கு குறித்து தரப்படவில்லை தேதி நமக்கு தெரியாது எனவே ஹஜ் உடன் ஹஜ் செய்தாக வேண்டும் இந்த மண்ணில் ஏற்படுத்திய முழுக்க முழுக்க அவனை சார்ந்த ஒரு அற்புதமான கடமை ஹஜ் கடமை குறிப்பிட்ட நாட்களில்தான் செய்ய முடியும் குறிப்பிட்ட இடத்தில்தான் ஹஜ்ஜு செய்ய முடியும் குறிப்பிட்ட ட்ரெஸ்ஸிலே தான் ஹஜ்ஜு செய்ய முடியும் குறிப்பிட்ட அமல்களை அதிலே செய்ய வேண்டும் இது எல்லாம் ஹஜ்ஜினுடைய கடமையை உள்ளடக்கியது வாயிலே சில குறிப்பிட்ட கலிமாக்களை கல்வியா என்று சொல்லுகிறோம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் தல்பியா என்கிற குறிப்பிட்ட வார்த்தை எஹ்ராம் என்கிற குறிப்பிட்ட ஆடை தவாபு சகி என்கிற குறிப்பிட்ட அமல் துல்கா துல் ஹஜ் என்று குறிப்பிட்ட மாசம் மக்கா மதினா மினா அரபா முசலிஃபா என்கிற குறிப்பிட்ட இடங்கள் இது எல்லாமே குறிப்பிடப்பட்டு இறைவன் மிக அற்புதமாக கட்டமைத்து தந்த ஒரு கடமை ஹஜ்ஜினுடைய கடமை எதற்காக ஹஜ் செய்ய வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மார்க்கம் நிறைய விளக்கம் சொல்லுகிறது பொருளாதாரம் தந்த இறைவா உனக்கு நன்றி இங்கே வந்து உன்னுடைய செய்யும் அளவுக்கு உடல் நலத்தை தந்த இறைவா உனக்கு நன்றி என்று பொருள் வளத்தின் மீதும் உடல் நலத்தின் மீதும் இறைவன் புரிந்த அருளுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் அஜு கடமை இன்னொன்னு சர்வதேச முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு சங்கமம் மஹல்லாவிலே உள்ளவர்கள் ஐவேலை தொழுகையிலே கூடுவார்கள் அக்கம்பக்கத்திலே உள்ளவர்கள் எல்லாம் ஜும்மாவிலே கூடுவார்கள் பக்கத்து கிராமங்களிலெல்லாம் உள்ளவர்கள் பெருநாள் என்று ஈதுகாவிலே கூடுவார்கள் இப்படி கூடிக்கொண்டே வருகிற உலக முஸ்லிம் சமுதாயம் ஒன்று கூடுவதற்கு இறைவன் செய்த ஏற்பாடு ஹஜ் என்பது திரும்பிய திசை எல்லாம் எல்லா எல்லா நாட்டுக்காரர்கள் உலகத்தின் எல்லா நாடும் ஹஜ்ஜுக்கு வருகிறது எல்லா மொழியும் ஹஜ்ஜுக்கு வருகிறது எல்லா நிறத்தவர்களும் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள் ஒரே ஒரு அடையாளம்தான் அத்தனை பேருக்கும் அவர்கள் இஸ்லாமியர்கள் அவர்கள் ஈமானியர்கள் எல்லாருடைய வாயிலும் ஒரு யூனிஃபார்மாக இருக்கிற ஒரே வார்த்தை லபைக் அல்லாஹ் லபைக் لبيك اللهم لبيك لبيك لا شريك لك إن الحمد والنعمة لك والملك لا இந்த வார்த்தை தான் எல்லா நாட்டவர்களும் சொல்லுகிறார்கள் எல்லா மொழி பேசுபவர்களும் சொல்லுகிறார்கள் ஒரு சர்வதேச இஸ்லாமிய சங்கமம் அல்லாஹ் ஹஜ்ஜில ஏற்பாடு செய்கிறான் அதற்குத்தான் ஹஜ் நபிமார்களை நினைவு கூறுவதற்காக ஹஜ் பொதுவாக முஸ்லிம் உம்மத்தினுடைய முன்னோடிகள் அபிமான தீர்க்கதரிசிகள் எல்லா நபியும் அங்கு வந்தார்கள் எல்லா நபியும் செய்தார்கள் தீர்க்கதரிசிகளின் வழிகாட்டலில் வாழ்கிற ஒரு சமூகம் அவர்கள் வந்த இடத்திற்கும் அவர்கள் நின்ற இடத்திற்கும் அவர்கள் தொழுத இடத்திற்கும் வணங்கிய இடத்திற்கும் சென்று வணங்கி வழிபட வேண்டும் என்கிற அல்லாஹுவின் ஏற்பாடுதான் வேறு இன்னமும் சொல்லலாம் ஹஜ்ஜினுடைய தத்துவங்களில் ஹஜ்ஜை அல்லாஹு கடமையாக்கி இருப்பதற்கு பின் இருக்கிற ஞானங்களில் அம்ரத்தை அத்புதி என்று சொல்லுவார்கள் அல்லாஹுவிற்கு முழுமையாக வழிபடுக ஏன் எதற்கு என்ற கேள்வி இல்லாமல் அவன் நட என்கிறான் ஹஜ்ஜின் சில இடங்களில் நடந்து கொண்டே இருக்கிறோம் ஓடு என்கிறான் சில இடங்களில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் தொங்கோட்டம் ஓடு என்று சொல்லுகிறான் தோள்களை குலுக்கி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறோம் அமர்ந்து கொள் இங்கே படுத்துக்கொள் அங்கே போய் கொஞ்ச நேரம் காத்து அங்கே போய் கண்ணடி அங்கே போய் தண்ணி குடி என்னென்னவெல்லாம் சொல்லுகிறானோ அதையெல்லாம் ஏன் இதை நான் செய்ய வேண்டும் என்கிற எதிர்கேள்வியும் புதிரான வினாக்களும் இல்லாமல் அல்லாஹு சொல்லுகிற அனைத்திற்கும் அப்படியே கட்டுப்படுவதற்குத்தான் சரியத்திலே தகுதி என்று சொல்லுவார்கள் வழிபாடு சார்ந்த செய்தி அல்லாஹ ஹஜ்ஜை இதற்கெல்லாம் தான் கடமையாக்கி இருக்கிறார் இதையெல்லாம் தாண்டி சொல்லுவதானால் ஹஜ் என்பது ஒரு இறை காதலின் பயணம் ஒரு இஷ்கின் பயணம் ஒரு பித்து பிடித்தவனின் பயணம் காதலிலே மூங்கி போய் மூழ்கி போனவர்கள் ரப்பை காண்பதற்கு பார்ப்போருக்கு அவர்கள் ஏதோ ஒரு கழுவா என்கிற கருங்கல்லை பிடித்து தொங்குவதாக தெரியலாம் தெரியலாம் அதன் சுவற்றை முத்தமிடுவதாக தெரியலாம் இது காண்போரின் பார்வை ஆனால் அங்கே சுற்றுபவனின் கல்பிலே அவன் அல்லகுவை பிடிக்கிறான் அவன் அல்லாகவை தொடுகிறான் அவன் அல்லகுவை முத்தமிடுகிறான் அவன் அல்லாஹுவோடு தன் இதயத்தை சேர்த்துக் கொள்ளுகிறான் முத்தமிடுவது கற்கனாலான கழவாவை அல்ல அந்த கழ்பாவை படைத்த ரபுல் ஆலமீன அரபினுடைய காதல் கவிதைகளிலே வரும் மஜ்ரூன் என்பவன் லைலாவின் வீட்டை போய் முத்தமிடுவான் அவன் காதலி லைலா வீட்டுக்குள்ளே இருப்பாள் முத்தமிடுபவனைப் பார்த்து சொல்லுவார்கள் உன் பெயர் மஜ்ரூன் வைத்தியகாரன் என்பது பெயர் சரியாகத்தான் வைத்திருக்கிறார்கள் சுவற்றை போய் முத்தமிடுகிறாயே என்று சொல்லுகிற போது அவன் சொல்லுவான் நான் சுவற்றை முத்தமிடவில்லை அந்த சுவற்றுக்குள்ளே உள்ளவளை முத்தமிடுகிறேன் காதலியை முத்தமிடுவதாய் நினைத்து கல்லால் கட்டப்பட்ட சுவற்றை முத்தமிடுவதைப் போல் உலகமெல்லாம் அல்லாஹ்வின் மஜ்னூனுகள் தான் ஹாஜிகள் எல்லாம் அல்லாஹ்வின் விஷயத்தில் இவர்கள் மஜ்னூன்கள் ஆடை அலங்கோணமானாலும் தலைவிரி கோலமானாலும் அவர்கள் உண்மை காதலனை தேடி காபாவை முத்தமிடுவது ரப்புலானுமீனை முத்தமிடுவதற்கு சமம் அப்படிப்பட்ட ஒரு இஷ்கனுடைய காதலுடைய பயணம் விவரித்து கொண்டே போகலாம் ஹஜ்ஜுக்கு பின்னாலே ஒளிந்திருக்கிற தத்துவங்களை வாங்க விஷ ஆயிரந்தோனாமின் தகவல் குழு அல்லாஹுவின் புனித நினைவு சின்னங்களை கண்ணியப்படுத்துவது உள்ளங்களின் இறையச்சம் என்று குரான் சொல்லுகிறது அல்லாஹுவின் புனித சின்னங்களை கண்ணியப்படுத்துவது முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கடமை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை அவனுடைய புனித சின்னங்களில் ஆக உலகத்தின் முதலும் புனிதமானதுமான சின்னம் காக்குவா இதையெல்லாம் செய்வதற்கும் செல்லுவதற்கும் அங்கு போய் செய்வதற்கும் தான் இறைவன் அஞ்சை வைத்திருக்கிறார் யோசித்தால் உலகத்தில் விந்தையிலும் விந்தை உலகத்தின் எந்த சமயத்திற்கும் இப்படி ஒரு குழு கிடையாது ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒவ்வொரு மகல்லாவிலிருந்தும் மக்கள் கிளம்பி போய் ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள் உலகத்தில் ஓரிடத்தில் ஒன்று கூடுவது என்பது உலகத்தின் வேறு எந்த சமயத்துக்கும் இல்லை யாரும் அப்படி சேருவதும் இல்லை சேருவதற்கான வழிகாட்டல்களும் இல்லை அவர்களின் மார்க்கத்திலே அது கடமையும் இல்லை இங்கே அது கடவை பன்னெடுங்காலமாய் இல்லை பல்லாயிரம் ஆண்டுகளாய் ஆச்சரியமாக இருக்கிறது இப்ராஹிம் அலி இஸ்லாமின் அற்புதம் ஆள் இல்லாத பாலைவனம் நீர் இல்லாத ஒரு நிலை கற்களும் பாறைகளும் அடங்கி இருக்கிற மனைப்பாங்கான பூமி கண்ணு கட்டிய தூரம் வரை எந்த மனித தலையும் இல்லை அங்கே நின்று கொண்டு அல்லாஹ் சொல்லுகிறான் அச்சுக்கு வருமாறு மக்களை அழையுங்கள் எங்கே இருக்கிறார்கள் மக்கள் எங்கே இருக்கிறார்கள் மக்கள் தொலை தூரம் வரை மனிதர்கள் வசிப்பிடம் அல்லாது உயிர்கள் வாழுகிற இடம் அல்லாது வெறும் பாறை நின்று கொண்டு இப்ராஹிம் அலிகுசலாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சப்தமிட்டார்கள் அவர்கள் கூப்பிடுகிற போது இந்த உலகத்தில் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு போய் இருக்கிற பல கோடி பேர் பிறக்கவில்லை அவர்கள் கூப்பிடுகிற இடத்தில் ஒரு நாற்பது பேர் கூட இல்லை நாலு பேர் கூட இல்லை ஆள் இல்லாத பாலைவனத்தில் ஒரு கட்டாந்தரையான பாறைகளை உள்ளடக்கிய ஒரு பூமியில் நின்று கொண்டு அந்த தீர்க்க தரிசி இப்ராஹிம் அணிக்கு கூப்பிட்ட குரலுக்கு உலகம் இன்று வரை இதோ வருகிறோம் இதோ வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டே போகிறோம் நபைக் அல்லாஹும்க்கு அதான் அர்த்தம் இதோ நான் வந்துவிட்டேன் இதோ நான் வந்து விட்டேன் யார் கூப்பிட்டது எப்போது கூப்பிட்டார்கள் எந்த காலத்திலே அழைப்பு வந்தது ஆனாலும் சாரை சாரையாய் உலகத்தினுடைய மனித திரள் போய்கொண்டே இருக்கிறது அதனால்தான் ஹஜ்ஜு கடமை இஷ்கு சார்ந்தது பொருளாதார கணக்கு போட்டவங்க எல்லாம் ஹஜ்ஜுக்கு போக முடியாது காசு தீந்து போயிருமேன்னு கணக்கு போட்டவங்க ஹஜ்ஜுக்கு போக முடியாது ஹஜ்ஜுக்கு ஆசை வேண்டும் என்னை கூட்டி போய் என்று துவா செய்ய வேண்டும் இது கொண்டு போய் சேர்த்து ஹாஜிகளுக்கு இந்த மார்க்கம் தருகிற மகத்தான வாக்குறுதிகள் நிறைய குழுவினர் குழுவினர் அல்லாஹுடைய குழு அரபகத்திற்கு வருகிற ஹாஜிகளை அல்லாஹுவின் விருந்தாளிகள் என்று பார்க்க வேண்டும் என்பது உலகத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிற உத்தரவு மார்க்கம் தருகிற மிகப்பெரிய இன்னொரு வாக்குறுதி அஜி செய்தாயா முன்புண்டான எல்லா பாவங்களும் கரைந்து விட்டது எல்லா பாவமும் கரைந்து விட்டது அவர்களுள் ஆசிரதி பிரபலமான நபின் தோழர் இஸ்லாத்தில் சேருவதற்கு அவர் வருகிறார் புடைசூழ வருகிறார் பெருமானார் கையை நீட்டி விட்டார்கள் அவர் கையை கொடுத்து இஸ்லாத்தில் சேருகிற உறுதிப்பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும் கையை கொடுக்க வந்த அமர்முனால் சொன்னார் நான் இஸ்லாத்தில் சேருகிறேன் ஒரு நிபந்தனை என்ன நிபந்தனை நான் நிறைய பாவம் செய்திருக்கிறேன் எல்லா பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும் மன்னிப்பதற்கு நீங்கள் உத்தரவாதமா ரசூலுல்லாவிடம் கேட்கிறார்கள்

ஹஜ் செய்தால் முன்பாகவும் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று பெருமானார் சல்லல்லா வலிக செல்லும் சொன்னதற்கு பிறகு அவர்கள் களிமா சொல்லி மார்க்கத்தில் இணைந்ததை பார்க்கிறோம் ஹாஜிகளுக்கு வாக்குறுதி உங்கள் முன் பாவமெல்லாம் மன்னிக்கப்படும் ரசூலுல்லாகவே இன்னொரு கட்டத்தில் அவர்களின் வார்த்தையில் சொன்ன அந்த வாக்கியம் பிரபலமானது அன்று பிறந்த போல அவன் திரும்புகிறான் அவன் தாய் அவனை பெற்றெடுத்த நாளில் எவ்வளவு சுத்தமாய் அவன் அப்படி பாவம் இல்லாமல் திரும்புகிறான் என்கிறார்கள் அமிசல்லா செல்ல இதற்கெல்லாம் தாண்டி உச்சகட்டமாக ஒரு வெகுமதியும் சன்மானமும் அல்லாஹுவின் தூதுக்குழுவுக்கு வழங்கப்பட வேண்டும்

மக்காவையும் அது கூடிக்கொண்டிருக்கிற அந்த காய்பாவையும் குரான் சொல்லுகிறது முபாரகன் பகுதலில் ஆதவி முபாரகன் பாக்கியம் பொருந்திய பூமி அது என்ன பாக்கியம் என்று குரானை படிக்கிற இறங்குகிற நேரத்தில் தெரிந்ததோ இல்லையோ நமக்கெல்லாம் இப்போது நன்றாய் புரிகிறது ஒரு முப்பது லட்சம் பேருக்கு அந்த சின்ன ஊருக்குள்ள எப்படி இடம் தெரியவில்லை ரப்பு உள்ளே வைத்துக் கொள்ளுகிறார் தாயின் கருவறை போல சில நேரம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஒரு சின்ன ஒரு சின்ன பலூன் தானே கர்ப்பம் மக்கா தாயின் கருவறை போல் உலக முஸ்லிம்கள் எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் உள்ளே வாங்கிக் கொள்ளுகிறது எங்க இடம் ஒரு அஞ்சு லட்சம் பேர் தங்கலாமா என்று நீங்கள் இட பரப்பளவை யாருக்காவது காட்டினால் முடியாது என்பார்கள் முப்பது லட்சம் பேர் வருகிறார்கள் தங்குகிறார்கள் சாப்பிடுகிறார்கள் தூங்குகிறார்கள் குடிக்கிறார்கள் தவா செய்கிறார்கள் செய்கிறார்கள் தொழுகிறார்கள் போகிறார்கள் உலகத்தை உலகத்தை வாங்கி அனுப்புகிற பூமி அது முபாரக்கன் ஆரம்பி முப்பது லட்சம் பேருக்கு அங்க அந்த ஊர்ல உணவு இருக்கு முப்பது லட்சம் பேருக்கு குடிக்க தண்ணி இருக்கு முப்பது லட்சம் பேர் கழிவதற்கான ஏற்பாடுகள் உண்டு முப்பது லட்சம் பேருக்கு அத்தனையும் உண்டு உன்ன உணவு உடுக்க உடை இருக்க இடம் எல்லாம் எல்லாம் எப்படி சாத்தியம் உலகத்திலே வேறு எந்த ஊரிலாவது சாத்தியப்படுமா எங்களாச்சிக்கு போனவர்களுக்கு உம்ராவுக்கு போனவர்களுக்கு தெரியும் அநேகமாய் உலகத்தில் கையிலே கைத்தடி இல்லாத போலீஸ்கள் அங்கு மட்டும் தான் இருக்கிறார்கள் எந்த தடியும் இல்லை முப்பது லட்சம் பேர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் முப்பது லட்சம் பேருக்கு லட்சக்கணக்கில் போலீஸா இல்லை சில ஆயிரம் பேர் சில ஆயிரம் போலீஸ் முப்பது லட்சம் மக்கள் கையில் லத்தி இல்லை கையில குச்சி இல்லை கம்பு இல்லை அதை விட முக்கியம் வாயில கெட்ட வார்த்தை இல்லை பல்வேறு ஊர்களின் காவலர்களாக இருந்தால் கையில் லத்தியும் இருக்கும் வாயிலே ஆறாங்களிமா இருக்கும் எந்த வார்த்தையும் இல்லை ஹாஜி என்பதை தவிர வேறு வார்த்தை சொல்லுவதில்லை நகர் ஹாஜி போ ஹாஜி 니ካದ ஹாஜி ఇదే дан ஹாஜியை தவிர வேறு வாசகம் இல்லை mubarakun wahu dal lil alamin அது பூமிக்கு பாக்கியம் பொருந்திய பூமி இத்தனை லட்சம் பேரை வாங்கி வளையற்றும் உலகத்தில் அல்லாஹ்வுற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம் குர்ஆன் சொல்கிறது in awwal baytin udha lil nas laladhi bakkah ബക്ക എന്ന് அந்த மக்கா நகரத்தில் இருக்கிற முதல் ஆலயம் தான் உலகத்தில் மக்களுக்கு விவாதத்திற்காக கட்டப்பட்ட முதல் வீடு இஸ்லாமிய பார்வையில் உலகத்தில் தவாஃப் என்கிற பலம் வருதல் அந்த இடத்தை தவிர உலகத்தில் வேற எங்கும் அனுமதி இல்லை மதீனாவின் மஸ்ஜிது நபமியை சுத்த முடியாது பலஸ்தீனத்தினுடைய வைத்து மஸ்ஜிது அக்சாவை சுற்ற முடியாது சுற்றுவதற்கு உலகத்திலே அல்லாஹ் வகுத்த ஒரே இடம் அது மட்டும்தான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நவிமார்கள் தவாஃப் செய்த பூமி முதல் மனிதர் ஆதம் அலிகுசலாம் கர்பாவினுடைய சுற்றுச்சுவரினுடைய அடையாளம் மட்டும் இருந்த அந்த காலத்தில் ஆயிரம் முறைகள் தவாஃப் செய்ததாக குறிப்பிலே பார்க்கிறோம் ஆயிரம் முறைகள் மூத்த தந்தை ஆதம் அலிகுசலாமில இருந்து அலைஹி முகமது வரைக்கும் அத்தனை நபிமார்களும் தவாக்கு செய்த பூமி அதுலாகவுக்கென்று பிரத்யேகமாக சொன்னால் அல்லாஹு சொல்லுகிறான் கிபிலன் தர்வாக நீங்கள் விரும்பும் கிபிலா நீங்கள் விரும்பும் கிபிலா என்று சொல்லுகிறார் பெருமானாருக்கு பிடித்தமான கிபிலாவிலே போய் தவாஃபு செய்கிற பாக்கியம் ஹாஜியின் பாக்கியம் சொர்க்கத்திலே இருந்து வந்த கல்லை தொட்டு தொட்டு முத்தமிடுவதும் சொர்க்கத்திலே இருந்து வந்த அந்த ஹஜ்ருல் அஸ்வது கல்லுக்கு தூரத்திலே இருந்து முத்தமிடுவதும் அதை பார்த்து மரியாதை செய்வதும் இதுவெல்லாம் ஹஜ்ஜு கடவையின் போது நிறைவேற்றுகிற போது ஒரு ஆட்சிக்கு கிடைக்கிற மகத்துவம் அழுகையை அடக்கிக் கொண்டே வருவார்கள் நாயகம் சல்லாரிசன் ஹஜ்ஜுக்கு வந்த போது மக்காவில் நுழைகிற போது அழுகை அடக்குகிறார்கள் காபாவின் மஸ்ஜிதுல் ஹராமின் வாசலுக்கு வந்தபோது அழுகை அடக்குகிறார்கள் உள்ளேயும் நுழைந்து விட்டார்கள் காபாவிற்குள் அழுகை வருகிறது அடக்குகிறார்கள் ஆனால் சரியாக ஹஜருல் அஸ்வத் இடத்திற்கு வந்து நிற்கிறார்கள் தொடங்க வேண்டும் தொடங்கும் முன்னால் அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிட வேண்டும் முத்தமிடுவதற்கு வந்து நின்றபோதுதான் போதுதான் கொட்டி தீர்த்து விட்டார்கள் முழு அழுகையை நல்ல அழுகை கதறி அழுகை அருகில் இருந்த உமரது எல்லாம் அன்பு கேட்பார்கள் நீங்கள் இதுவரை அழவில்லையே அக்காவிற்குள் வந்தீர்கள் அராமுக்கு வந்தீர்கள் இதுவரை அழவில்லையே திடீரென்று கொட்டி தீர்க்கிறீர்களே ஐகம் சொன்னார்கள் கண்ணீரை எல்லாம் கொட்டும் இடம் இதுதான் உமர் என்று பதில் சொன்னார்கள் பெருமானார் சல்லா அலி சொல்லம் ஹாஜி கரைந்துருகுகிற அவன் கண்ணீரை ஒப்படைக்கிற மகத்தான பூமி ஹஜ்ஜினுடைய பூமி செல்லுவதற்கும் விவாதத்தை செய்வதற்கும் சுற்றுவதற்கும் அங்கே துவா செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் ஆசையும் துவாவும் வேண்டும் எல்லா நபிமார்களும் நின்று தண்ணீர் குளித்த சம்சமுக்கு பக்கத்தில் அல்லவா நாம் நிற்கிறோம் யார் யாரோ ஊரிலும் உலகத்திலும் போய்விட்டு வந்து நமக்கு கொடுத்த ஒன்று ரெண்டு மிடறுகளை மாத்திரம் நாம் குடித்தோமே அதையெல்லாம் தாண்டி அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் நிற்பதென்றால் அங்கேயே போய் அந்த தண்ணீரை குடிப்பதென்றால் பற்றிய வார்த்தை அது பசித்தவனுக்கான உணவு அது நல்லோர்களின் குடிநீர் ஷராபுல் அபரார் நல்லோர்களின் குடிநீர் சம்சம் அது தண்ணி அல்ல தாகம் போக்கும் தண்ணி அல்ல பசி போக்கும் உணவு என்கிறார்கள் நாயகம் சல்லு அலிக வசல்லம் இதுவெல்லாம் அங்கு காண கிடைக்கிற கண் போதாத பாக்கியத்திற்குரிய இடங்கள் அவைகள் எல்லாம் ஒரு ஹாஜி மினாவிற்கும் அரபாவுக்கும் முஸ்தலிபாவுக்கும் வருகிற போது ஏறத்தாழ நபிமார்கள் வாழ்ந்த தடயங்களிலெல்லாம் அவன் ஒவ்வொரு நாள் வாழ்க்கையை நடத்தி விட்டு வருகிறான் மினாவிலே வாழ்க்கை நடத்தி விட்டு வருகிறோம் இரவு பகல் அங்கே ஒரு கூடாரம் அடித்து தங்கி தூங்கி தூங்கிவிட்டு வருகிறோம் இரவு பகல் அங்கே ஒரு கூடாரம் அடித்து தங்கி தூங்கி தூங்கிவிட்டு வருகிறோம் பெருவான் சல்லு வலிக செல்லம் நூறு ஒட்டகங்களை குர்பாலி கொடுத்த பூமியில் நம்முடைய ஹாஜின் இருக்கிறார் எவ்வளவு பெரிய பாக்கியம் ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்திற்கு முந்தைய நபிகளாரினுடைய செயல்பாடுகளும் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வருஷங்களை உள்ளடக்கிய இப்ராஹிம் அலி இஸ்லாமினுடைய வரலாறுகளையும் அந்த தடயங்களை எல்லாம் போய் மிதித்து விட்டு வருகிற பாக்கியம் அது பெரும் பாக்கியம் அன்பிற்குரியவர்களை ஹஜ்ஜின் இன்னமும் எல்லா இடங்களும் பாக்கியத்திற்குரியவை அவசிய தேவை ஜீவாதாரத்திற்கு தேவையான அவசிய தேவையோ அஜுக்கு போகக்கூடாது என்று தடுக்கிற அரசனோ போக முடியாத அளவுக்கு படுத்த படுக்கையா இருக்கிற வியாதியும் இந்த மூணும் இல்லாம ஒருத்த வேணும் ஹஜ்ஜுக்கு போகாம இருந்தா அவன் முஸ்லிமாக மரணிக்க வேண்டாம் வேண்டுமென்றால் அவன் யூதனாகவோ நசராணியாகவோ மரணித்துக் கொள்ளட்டும் என்பது நபிகளாரின் கடுமையான வார்த்தை போக முடியாத அளவுக்கு தேவை வேண்டும் போக முடியாத அளவு அரசின் தடை வேண்டும் எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு அவன் பேஷண்டாக பெட்ரிட்டனாக இருக்க வேண்டும் இந்த மூணும் இல்லையா அதுக்கப்புறமும் அவன் ஹஜ்ஜுக்கு போகாமல் தள்ளி போடுகிறானா அப்படியானால் அவன் முஸ்லீமாக மரணிக்க வேண்டாம் எவ்வளவு கடுமையான வார்த்தை துவா செய்வோம் எல்லாம் வல்ல அல்லா புதல் ஷாஹா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானா உம்ராவை மீண்டும் மீண்டும் அல்லா நசீபாக்குவானா மக்காவின் புனித தடங்களிலும் மதினாவின் புனித நினைவு சின்னங்களிலும் கால் பதிக்கவும் தொடுகவும் அழுகவும் துவா செய்யவும் அல்லாஹும் வாழ்நாள் முடிவதற்குள் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தோவிய செய்வதாக